Hello, இது உங்கள் வள்ளி விலாக்ஸ். சம்மர்னாலே நமக்கு தோன்றது உடனே தோன்றது பார்த்தீங்கன்னா மாம்பழ சீசன் தான். அதுவும் இந்த இந்த மாசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா மே மேலாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நல்லா மாம்பழம் நல்லா கம்மி ரேட்லேயே கிடைக்கும். அதனால நாங்கள் மாம்பழம் வாங்க போகிறோம், போயிட்டு இருக்கோம். இங்கேருந்து வண்டலூர் கிட்ட பார்த்தீங்கன்னா தோட்டத்து காயெல்லாம் நிறைய விற்கும். நல்லா டேஸ்டாகவும் இருக்கும், விலையும் ரீசனபிளாக இருக்கும், நல்லா இருக்கும். அதனால போயிட்டு இருக்கோம். ஏன் ஏன் இங்க பாரு, ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுப்பா. இங்க பாரு, ஹாய் சொல்லு, சொல்லு ரியான்.
சொல்லுடா, நல்லா போல்டா சொல்லு.
அடே சொல்லுடா, சொல்லு, ஹாய் சொல்லு ரியான், ஹாய் சொல்லு.
ஹாய்.
ஆ, எங்க போயிட்டு இருக்கோம்?
மாம்பழம் வாங்க.
மாம்பழம் வாங்க போறோமா? உனக்கு ரொம்ப பிடிக்கும்ல?
ஆ.
உனக்கு என்ன மாம்பழம் பிடிக்கும்?
மாம்பழம்.
பங்கனப்பள்ளி தானே பிடிக்கும்?
ம்.
பங்கனப்பள்ளி பிடிக்கும். போய் வாங்கலாம். அர்கா குட்டிக்கு என்ன பிடிக்கும்? அர்கா குட்டிக்கு என்ன இது மாம்பழம் பிடிக்கும் சொல்லுங்க. செல்லக்குட்டி, அர்காக்கு என்ன மாம்பழம் பிடிக்கும் சொல்லுங்க.
என்ன எடுக்க மாட்டாங்க,
பட்டுக்குட்டிக்கு.
பேக் தான் தெரியும்.
வண்டலூர் ரோடு வந்தாச்சு. பாருங்களேன், எது கொஞ்சம் தூரம் போகணும், ஒரு அரை கிலோமீட்டர் போனோம்னா நல்லா தோட்டத்துக்கு மாம்பழமா கிடைக்கும், தோட்டத்து மாம்பழமா கிடைக்கும். நிறைய கடை இருக்கும் வரிசையா பாத்தீங்கன்னா, நிறைய நிறைய பேர் வச்சிருப்பாங்க. போய் பார்க்கலாம், கிட்டக்கு போயிட்டு வீடியோ எடுக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, இங்க இப்போ ஓஎம்ஆர் சைடு உள்ளவங்க அவங்களாமே மாம்பழம் வாங்கணும் அப்படின்னீங்கன்னா நீங்க இந்த பக்கம் வந்தே வாங்கலாம். ஏன்னா ஃபார்ம்ல இருந்து டைரக்டா கொண்டாந்து விற்கிறதுனால நல்லா டேஸ்டாவும் இருக்கும், விலையும் ரீசனபிளா இருக்கும். நீங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. கல் வைக்காம பழுக்க வைக்கிறது, அதனால ரொம்ப டேஸ்டா இருக்கும். வந்தாச்சு. நிறைய மாம்பழ கடைகள்லாம் இருக்கு இங்கதான், இந்த பக்கம் தான் நிறைய இருக்கும். பாத்தீங்கன்னா நாட்டு நம்ம தோட்டத்து காய்கள் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கும். இப்ப வரிசையா இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும். விலையும் கம்மியாவும் இருக்கும், நல்லா டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கும். வாங்கிட்டு ரேட் கேட்டுட்டு சொல்றேன்.
ஏன்னா வந்து ஆமா, நாளைக்கு சாப்பிட்டோம்னா சூப்பரா இருக்கும்.
இது என்ன பழம்?
இது அரைப்பழம், நாட்டுப்பழம்.
இது நாட்டுக்காய்.
வீட்டுல விளையும்ல
நாட்டுப்பழமா?
ஆமா, வீட்டுங்கள ம விளையுது இல்ல, அது நாட்டுக்காய்.
மரத்துல, அந்த மாதிரி.
ஏன்னா சாப்பிடறதுக்கு நல்லா ருச்சியா தான் இருக்கும், பழுக்கலன்னு நினைக்கக்கூடாது.
இது இது வந்து நாட்டுப்பழமா கட் பண்ணி கொடுத்துருக்காங்க டேஸ்டுக்கு. எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்றேன்.
செமையா இருக்கு, நல்ல டேஸ்ட்.
ஆனா நாளைக்கு சாப்பிட்டா
ஆஹ் அரைப்பழம் தான், சரியா கூட இன்னும் பழுக்கல. ஆனா அவ்வளவு டேஸ்டா இருக்கு, இனிப்பா இருக்கு. நாட்டுப்பழம் அது பேரு,
நாட்டு கோவா.
நாட்டு கோவாவாம். அவ்வளவு டேஸ்டா இருக்கு. இப்ப பார்த்த பழம் எல்லாமே பாத்தீங்கன்னா தோட்டத்துல இருந்து டைரக்டா பறிச்சு எடுத்துட்டு வர்றதா, எதுவும் மருந்து வச்சு பழுக்க வைக்கிறது அப்படிலாம் கிடையாது. எல்லாம் டேஸ்டாவும் இருக்கும், விலையும் பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்கும். இங்க ஓஎம்ஆர் சைடு உள்ளவங்க, இந்த சைடு உள்ளவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பக்கம் வண்டலூர் ரோடு, வண்டலூர் ரோடு தானே அது, Vandalur road, ஆஹ் Vandalur road side வந்தீங்கன்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு அது மாம்பாக்கம், ஆஹ் மாம்பாக்கம் சைடு இந்த கடை நிறைய இருக்கும்.
Vandalur ஆமா, ஊர் வந்து
கடைகள் எல்லாமே தோட்டத்துல இருந்து டைரக்டா பறிச்சு கொண்டாந்து விற்கிறது தான்.
பெருசாதான் இருக்குங்க, நல்லா இருக்கு. எல்லாமே இந்த தோப்பு பழம், புள்ளி இருக்கிற பழமா பார்த்தோம்.
இதெல்லாம் தோப்பு பழம் தானே?
ஆஹ் இந்த தோப்பு பழம் முன்னாடி இருக்குது தோப்பு, அந்த தோப்பு பழம் புள்ளி இருக்கிற பழம் இப்போ இருக்கிற பழம் நிறைய இருக்கும்.
பாருமா, ரெண்டு கிலோவாமா? ம், ரெண்டு ரெண்டு கிலோ.
பங்கனப்பள்ளி வந்து நூற்றி ஐம்பது ரூபாடாமா, நூற்றி ஐம்பது. செந்தூர் நூற்றி இருபது ரூபா. இது வந்து சந்திரலேகா வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் கிலோ. அல்பன்ஸ் வந்து நூற்றி எண்பது. ரிமாம் வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கிலோ. அது எல்லா கலர்ல இருக்குல்ல. ரிமான் வந்து நூற்றி முப்பது ரூபா. அந்த லாஸ்ட்ல இருக்க நாட்டு பழம் அது வந்து ஒன்றரை கிலோ மேலே வந்து
செந்துரா எவ்வளவு சொல்றீங்க?
அதுதான் செந்தூர் அது இருக்குல்ல நூற்றி இருபது.
செந்துரா இது
இது நூற்றி ஐம்பது, நூற்றி இருபது ரூபா.
இது ருமானியா?
ரிமானி இன்னும் ரெண்டு நாள் ஆகும்.
அதாவது என்ன பழம்?
அல்போன்சா அல்போன்சா அது இமாம் பசந்த் அங்க இருக்காங்க.
அல்போன்சாவா? ஆ,
காயில இருக்கு.
அது அது ஜவ்வாதா?
ஜவ்வாது வந்து இமாம் பசந்த் ஜவ்வா.
காட்டுங்க, ஜவ்வாதா?
எவ்வளோ எத்தனை கேஜி போடணும்?
இங்க பாருங்களேன், பழம் வாங்க வந்தோம் இல்லையா, பக்கத்துலயே மாமரம் எவ்வளவு காய்ச்சிருக்கு. இந்த மாதிரிதான் இந்த ரோடு ஃபுல்லா பாத்தீங்கன்னா வெறும் மாந்தோட்டம் தான் இருக்கும். பாத்தீங்கன்னா அதிகமா மாந்தோப்பு தான். அதனாலதான் நமக்கு அந்த ஃப்ரெஷ்ஷா மாம்பழம் எல்லாம் இங்க கிடைக்கிறது. இங்க பாருங்களேன் எவ்வளவு மாங்காய் பாருங்க. இந்த சைடு ஃபுல்லாவே வெறும் மாந்தோப்பு தான். அதனாலதான் இங்க தோட்டத்துக்காய் அதிகமா கிடைக்கும். பாருங்களேன் எவ்வளவு காய்ச்சிருக்கு பாருங்க.
ஃபுல்லாவே மாந்தோப்பு தான் இங்க. இது தோட்டத்துக்கு பாதுகாப்பா? இது பாருங்க ராஜபாளையம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
மாந்தோப்புக்கு இதுதான் பாதுகாப்பு. ரெண்டு மூணு இருக்கு. அங்க மாம்பழம் வாங்கிட்டு ரிட்டர்ன் வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம். இப்ப அதே ரோட்லயே பாத்தீங்கன்னா இங்கேயுமே சீசன சீசனுக்கு என்னென்ன பழம்லாம் விற்குமோ அந்த மாதிரி கொண்டாந்து விற்பாங்க. நான் அந்த கடைக்கு நான் இறங்கி காட்டுறேன் பாருங்க. மாம்பழம் வாங்கி டயர்டாயாச்சு. போயிட்டே ஒரு கரும்பு ஜூஸ் குடிக்கலாம். சொன்னல கடை நாட்டு பழம்லாம், அதாவது அந்தந்த சீசனுக்கு அங்கங்க விற்பாங்க. இந்த கடையில பாத்தீங்கன்னா என்னென்ன சீசன் வருதோ அந்தந்த பழம் கொண்டாந்து விற்பாங்க. நல்லா இருக்கும். இங்க சின்ன கடை தான், ஆனா பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். கரும்பு ஜூஸ் குடிக்கலாம், வெயிலுக்கு இதமா இருக்கும். எவ்வளவு கரும்பு ஜூஸ்? கரும்பு ஜூஸ் வாங்கியாச்சு.
என்ன ரன்னிங்ல போறாங்கய்யா?
ரொம்ப டேஸ்டா இருக்கு. கடை பேர் என்ன மாதிரி?
ஒருத்தனை ஒருத்தனை ஓவர்டேக் பண்ணிக்கிட்டு இருக்கியா?
கடை பேர் என்ன?
கோபம்னு ஒருத்தன் எதுவுமே சாப்பிடாம வேர்த்து விறுவிறுத்து போய் உட்கார்ந்துருக்கானுங்கிற சிந்தனை எவனுக்காச்சும் இருக்கா?
நல்லா இருக்கு. ஒரு வழியா மாம்பழம் வாங்கிட்டு வந்தாச்சு. எப்படி வேர்த்து ஊத்துது பாருங்க, முடியல வெயிலு. வாங்கிட்டோம், ரேட் பேசி வாங்கிட்டோம். என்னென்ன பழம் வாங்கியிருக்கேன்னு உங்களுக்கு வீட்டுல போய் அதை பிரிச்சு காட்டுறேன். அருகா பாருங்க, நொந்து நூலாகிட்டான். மாம்பழம் வாங்குறதுக்கு அங்க மாம்பழத்தோட மாம்பழமா இவனு நசுங்கி போய் கிடக்குறான். அவன் நினைக்கிறான் மைண்ட் வாய்ஸ் என்ன தெரியுமா, நீங்க தான் மாம்பழம் திங்கிறீங்களா, என்ன ஏண்டி போட்டு வாட்டுறீங்கிறான்.
அட சும்மா இரேண்டா.
எப்படி இருக்கான் பாருங்க, வதங்கி போயிட்டான் கொஞ்ச நாழியில. அவ்வளவு வெயில வெளில. இப்ப கவர் கவரா வச்சிருக்கோம். வீட்டுல போய் பிரிச்சு எடுத்து காட்டுறேன். எல்லா பழமும் வாங்கியாச்சு. ஒரு மூணு நாலு வெரைட்டி வாங்கியிருக்கோம். ஃபைனலி போய் மாம்பழம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தாச்சு. என்னென்ன மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கோம், என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்றோம். இது வந்து நாட்டு கோவான்னு சொன்னாங்க. இது பார்க்க காய் மாதிரி தானே இருக்கு. இப்போ அதை கட் பண்ணி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்டா இருக்கு, அவ்வளோ இனிப்பா இருக்கு. இன்னும் இது பழுத்தா இன்னும் டேஸ்டாவே இருக்குமா. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூத்தம்பது ரூபா வரைக்கும் சொன்னாங்க கிலோ. அப்புறம் அப்படி இப்படி பேசி கீசி நூறு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நல்லா கொஞ்சம் கம்மி பண்ணி தான் கொடுத்தாங்க. நல்லா எந்த மருந்தும் போடாம பழுத்து வர்றது. அப்புறம் பாத்தீங்கன்னா செந்தூரா வாங்கணும். எல்லாமே தோட்டத்துக்காய் தான். பக்கத்துலயே தோட்டம் நிறைய இருக்கு, தோப்பு இருக்கு, மாந்தோப்பு இருக்கு. பாத்தீங்கன்னா அங்க இருந்தே பறிச்சுட்டு வந்து விக்கிறாங்க. ரேட்டுமே நல்லா சொன்னாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நூத்தம்பதுன்னு சொன்னாங்க. ஆனா நைன்டிக்கு தான் கொடுத்தாங்க. நைன்டிக்கு பேசி வாங்கணும் நாங்க. கிலோ தொண்ணூறு ரூபான்னு சொல்லி வாங்கணும். அதை பாருங்க, எல்லாமே நல்ல பழம், நல்லா பெருசு பெருசாவும் இருக்கு.
அதேமாரி இது வந்து பங்கனப்பள்ளி. பங்கனப்பள்ளியும் இது மட்டும் கொஞ்சம் ரேட்டு ஒரு ஒன் தேர்ட்டிக்கு வாங்கினேன். கிலோ வந்து ஒன் தேர்ட்டின்னு சொன்னாங்க. இது பார்க்க அப்படியே பிளாக் பிளாக்கா தெரியுதா? ஆனா அது பாத்தீங்கன்னா இதுதான் ஒரிஜினல். இதுதான் வந்து நமக்கு மரத்துல இருந்து டைரக்டா பறிச்சு கொண்டாந்து விற்கிறது, கல்லு போடாம. இதுவே கல்லு போட்டு பழுக்க கொஞ்சம் பெருசா ஆகிறதுக்கு முன்னாடியே போட்டு விற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, அது கொஞ்சம் டேஸ்ட்டும் கம்மியா இருக்கும். அப்படியே பிளெயினா இருக்கும் பாத்தீங்கன்னா, அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா இந்த மாதிரி இருந்தாலுமே தோல் ஹார்டா தான் இருக்கும். ஆனா சூப்பரா இருக்கும் பழம் பாத்தீங்கன்னா. இது வந்து அல்போன்சா, அல்போன்சா இது இதுவுமே நாட்டு தோட்டத்துக்காய் தான் எல்லாமே. இது வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸ் தான் கிலோ வந்து நூறு ரூபாய்க்குன்னு தான் வாங்கியிருக்கோம். இது மட்டும்தான் வந்து ஒன் தேர்ட்டின்னு சொல்லி வாங்கியிருக்கேன். இது வந்து நாட்டு நேந்திரன்னு சொன்னாங்க, வித்து வித்துட்டு இருந்தாங்க. உடம்புக்குமே நல்லதான் இது. இது இதெல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த சைடு அந்த ரோடு சைட்லயே பார்த்தீங்கன்னா அந்த தோப்புல இருந்தே டைரக்டா பறிச்சுட்டு வந்து இதெல்லாம் விற்பாங்க. விலையும் ரீசனபிளா இருக்கும். நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா நிச்சயம் வாங்கி பாருங்க, தெரியும் உங்களுக்கு. அப்புறம் நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது வெள்ளரி பிஞ்சு வாங்கிட்டோம். அங்க பக்கத்துலேயே வித்துச்சு, அதுவும் வாங்கியாச்சு. கிலோ இது முப்பது ரூபாய். உடம்புக்கும் நல்லது இல்லையா? பாக்குற இடத்துல எங்க பார்த்தாலும் வெள்ளரி பிஞ்சு வாங்கிடுவோம். அதே மாதிரி மாம்பழம் என்னடா அது ஹீட் ஆச்சே, என்ன இவ்வளவு வாங்கி வச்சிருக்காங்களேன்னு நினைக்காதீங்க. நம்ம சீசன் வரும்போது தான் சாப்பிட முடியும். அதுக்கப்புறம் நம்ம நினைச்சாலும் நமக்கு இது கிடைக்காது. இந்த டேஸ்ட்ல நமக்கு கிடைக்காது. அந்த ரியல் டேஸ்ட் வந்து நம்ம அந்த சீசன் அப்போ வாங்கி சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும். அதனால வாங்கி சாப்பிட்டுறது. இங்கேருந்து நாங்கள் வந்து தம்பி வீட்லேருந்து ஒரு இருபது நிமிஷம் டிராவல் பண்ணி தான் போய் வாங்கிட்டு வரணும். ஏன்னா டெய்லி போக முடியாது இல்லையா? அதனால சரின்னு வாங்கி ஒரு ஒன் வீக்குக்கு உள்ளது வாங்கி வச்சுட்டோம். அவ்வளோதான், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா போய் வாங்கி பாருங்க. எங்க இந்த விளாக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வள்ளிஸ் விளாகை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.